Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையானவர்களே, யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைக்கிறார். அதை கெட்டியாக பிடித்துக் கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு நன்மை செய்ய போகிறார். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதாக. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற காரியம், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதாக. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதற்காக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே பார்க்கிறோம். I am the almighty Lord என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கு. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சர்வ வல்லமை உள்ள தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவர் தானே. அவர்தான் எல்லாவற்றையும் செய்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை சுகமாக்க அவராலே முடியும். உங்க தேவைகளை சந்திக்க அவராலே முடியும். இருக்கிறதுல பெஸ்ட் என்னவோ அதை உங்களுக்கு அவர் கொடுக்க முடியும். ஆனா நீங்க அதுக்கு தகுதியுடைய பிள்ளைகளாய் மாறணும். அவருடைய பாதத்துல வந்து நிற்கணும். உங்களை சஷ்டங்கமாய் அறிக்கையிட்டு உங்க பாவங்களை எல்லாம் அவருக்கு முன்பாக ஒண்ணு விடாம சொல்லணும். ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும் சொல்லி கேட்கணும். பாவம்னா நீங்க அம்மா அப்பாவை ஒரு வார்த்தை நீன்னு சொல்லியிருந்தா கூட அது பாவம் தான். ஏன்னா அது அநீதி. அநீதி எல்லாம் பாவம்னு சொல்லப்பட்டிருக்கு. வெத்தலை பாக்கு போட்டது, பொய் சொன்னது, திருடினது, ஏமாத்தினது, விக்கிரக வழிபாடு பண்ணது, வேசித்தனம் பண்ணது, அசுத்தமாய் இருந்தது, காம விகாரமா இருந்தது, இச்சையாய் இருந்தது, எல்லாம் பிரச்சனை தான். எல்லாமே பாவம் தான். பாவம் தான் 99% இருக்கு நம்மகிட்ட. இந்த பாவத்தை ஆண்டவருடைய சமூகத்துல கழுவணும். அவருடைய ரத்தத்தாலே கழுவணும். அப்ப அவர்கிட்ட வடி வந்தாதான் கதை நடக்கும். எனவே அவருடைய சமூகத்துல வந்து உங்களை அறிக்கையிடுங்க, உங்க பாவங்களை கழுவுங்க. முதலாவதாக அழுது கண்ணீர் விட்டு ஜெபித்து இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு பொருத்தனை பண்ணுங்க. அப்போ உங்களுடைய தேவைகளை கர்த்தர் செய்ய ஆரம்பிப்பார். உங்களுக்கு என்ன தேவை, உங்க பிரச்சனை என்ன, உங்களுடைய காரியம் நீதியான காரியமா இருக்கணும், உண்மையான காரியமா இருக்கணும். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கிற வேண்டுதல்கள் அது உண்மை உள்ளதா இருக்கணும், அது நியாயமானதா இருக்கணும். நியாயமற்ற எல்லா காரியத்தையும் நான் எனக்கு வேணும்னு கேட்கக்கூடாது.
தேவனுடைய சமூகத்தில் நீங்க கேட்கக்கூடிய காரியம் உங்களுக்கு தகுதியா இருக்கணும், அது நேர்மையான முறையில் வரணும், அப்படிப்பட்டதான காரியமா இருக்கணும். இன்னைக்கு நீங்க அதை செய்ய போறீங்க. நீங்க நேர்மையா ஆண்டவருடைய சமூகத்தில் வர போறீங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க, உங்க கையை அவர்கிட்ட கொடுத்துருங்க. ஆண்டவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர்னு சொல்லி யோபு சொன்னானே, யோபு சொன்ன அதே வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற பெரிய பிரச்சனையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன். நீர் எனக்கு செய்கிறது எல்லாம் தடையில்லாம எனக்கு செய்து முடியும் என்று சொல்லி அவருடைய கரத்துக்குள்ளாக நீங்க அடங்கிருங்க. இன்னைக்கு கர்த்தர் அப்படி நீங்க அடங்கி இருக்கிற போது உங்க தேவையை அவர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் செய்வார். உங்களுக்கு தேவையான நன்மையான எந்த காரியத்தையும் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்க வேண்டுகிற விண்ணப்பம் ஆசீர்வாதமாய் மாறும். இன்னைக்கு அவருடைய கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிற நீங்க ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். அவர் கையில இருந்தாலே போதும். அவர் உங்களுக்கு என்ன தேவை எல்லாவற்றையும் அவர் செய்வார். வெளியே சொல்ல முடியாத பலவீனம், பாடுகள், கஷ்டங்கள், உபத்திரங்களுக்குள்ள நீங்க இருக்கீங்க. எல்லாம் மாறும். அவர் உங்களுக்கு பிரச்சனை எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர், சுகம் கொடுக்க வல்லவர், பலம் கொடுக்க வல்லவர், ஆசீர்வதிக்க வல்லவர், உங்களை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து எடுத்து ராஜாக்களோடு அமர பண்ண வல்லவர். அவர் எல்லாவற்றிலும் பெரியவர். அவர் எல்லாவற்றிலும் பெரியவர். அவருடைய தன்னுடைய தூதர்களை காற்றுகளாகவும் தன்னுடைய ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையாகவும் வைத்திருக்கிறார். அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமில்லை பிரதர். அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை சிஸ்டர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க அதை கருத்திலே புரிந்து கொண்டு உண்மையாயிருந்து அவருக்குள்ளே இன்னைக்கு அடங்கி இருந்து கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை ஊற்றி விடுங்க. முழுவதுமாக நீங்க ஊற்றி கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்து உங்க பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் உங்களுடைய தேவையை சந்திப்பார். நியாயமற்ற எந்த காரியமும் அவரிடத்துல சொல்லாதபடி ஜாக்கிரதையா இருங்க. நியாயமும் பரிசுத்தமும் உள்ள எல்லா காரியத்திற்கும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவார். ஓகேவா? இன்னைக்கு நாள் முழுவதும் ஆசீர்வாதமா இருங்க. தேவ சமாதானம் உங்களை நிரப்பும். God bless you. Amen.